வணக்கம். குறள் எண் 605. நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன். நெடுநீர் கால நீட்டிப்பு, மறவி செய்ய வேண்டிய செயல்களை, செய்ய நினைக்கும் செயல்களை செய்யாமல் மறந்து இருத்தல், மடி செய்ய நினைக்கும் செயலை செய்யாமல் சோம்பி இருத்தல், துயில் செய்ய நினைக்கும் செயலை செய்யாமல் செயல் இன்றி தூங்குதல். கெடுநீரார் வீணாகப் போபவன் என்று சொல்லுவார்கள். வீணாக்குபவன், வாழ்நாளை வீணாக்குபவன் என்பது பொருள். காமக்கலன் காமம் விரும்பிய கலன், அணிகலன் என்று ஒரு பொருளும் மரக்கலம் என்று ஒரு பொருளும் உள்ளன. கால நீட்டிப்பு செய்தல், மறதி, சோம்பேறித்தனம், நீண்ட நேரம் அளவுக்கு மீறி தூங்குதல் ஆகிய நான்கும் வீணாகப் போக விரும்புகின்றவர் விரும்பி அணியும் அணிகலன் என்பது பொருள்.